வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏஞ்சல் ஒனில் demat account open பண்ணியிருந்திருப்பீங்க. அதில் nominee add பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த nominee எப்படி ஆட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் Angel one demat account open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜ் ஹோமில் தான் இருக்கும். அந்த கீழே பாருங்கள், லாஸ்ட்டில் கீழே ப்ளூ கலர் வந்து அந்த ஹோமில் தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு போகணும். லாஸ்ட் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே உங்கள் நேம் இருக்கும். என்னோடய நேம் சிபின்னு மேலே இருக்குது பார்த்தீங்களா. அதேமாதிரி உங்கள் நேம் ஏதாவது இருக்கும். அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்குள்ளே போகும். இந்த பேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பரு, மெயில் ஐடி அதெல்லாம் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வியூ ஆல் கேட்டகரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி இதுக்குள்ளே வந்தீங்கன்னா nominee ஆடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னு கொடுத்துருங்க. இன்னு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா nominee name, date of birth, PAN number, share percentage 100ன்னா 100 போடுங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிலேஷன்ஷிப் போட்டுட்டு சப்மிட் இ சைன்னு கொடுத்துருங்க. இ சைன்னா அவங்களோட ஆதார் நம்பர் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்தா அவங்க ஆதார் எந்த மொபைலோட லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரு பண்ணி வெரிஃபை ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்தா அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், nominee ஆட் ஆயிடுவாங்க. இப்படி தான் ஏஞ்சல் ஒன் அக்கௌண்ட்டில் வந்து nominee ஆட் பண்ணணும். அது ஆட் ஆகிடுச்சான்னு ஒரு தடவை வெளியே வந்துட்டு மறுபடியும் இப்போ போன மாதிரியே வெளியே வரோம், அக்கௌண்ட்டுக்குள்ளே போகிறோம், மேலே சிபிக்குள்ளே போகிறோம். அதை கிளிக் பண்ணோன்னே அதே பேஜுக்கு வரும். அதே பேஜில் வியூ ஆல் கேட்டகரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஆட் ஆயிருக்கான்னு தான் நம்ம செக் பண்ண போகிறோம் இப்போ மறுபடியும். அதை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவங்களோட இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.